கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அரசு பேருந்தின் டயர் வெடித்து 2 கார்கள் மீது மோதியதில் 9 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர்.
அவங்களுக்கு என்ன பாவம்? இப்பதானே வந்தார் அவரு.
என்ன சார் சொன்னாங்க?
இருக்கு என்ன ஒண்ணு சொல்றாங்க? அவர் வந்தாலும் அவர் வேலையை பார்த்துட்டு போறாங்க.
சொல்றாங்க?
அவங்க வந்தாங்க, அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க.
வந்துட்டு போறாங்க.
அவங்க வந்தாங்க, அவங்க வேலையை பார்க்கறாங்க.
அஞ்சாறு உயிரை பறி
எத்தனை கோடி கொடுத்தாலும் இனிமே எங்க உசுறு வருமா சார்? எங்களோட பிள்ளைல உசுறு வருமா? எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் வருமா?
அதுக்கு பதில் சொல்ல முடியுமா?
சொல்லுங்க பாப்போம்.
இது முற்றிலும் திமுகவின் சீர்கெட்ட போக்குவரத்து துறையால் அப்பாவி உயிர்கள் பலியாகியுள்ளன. இதற்கு ஈடுகட்ட விளம்பர மாடல் அரசு சார்பாக கடமைக்கு என நிதியுதவி அறிவித்து அதையும் விளம்பரப்படுத்திக் கொள்வது நியாயமா முதல்வரே?